ஒரு விஐபி அவருக்கு ஒரு டிரைவர். விஐபி கேக்குறாரு, நீ என்னப்பா படிச்சிருக்க டிரைவர்? நான் 10th fail sir ங்கிறான். அப்படியாப்பா? நீ நான் உள்ள போய் பேசிக்கிட்டு இருக்கும் போது நீ என்ன பண்ற? நான் சும்மாதான் சார் இருப்பேன். ரேடியோ கேப்பேன், புக் படிப்பேன், ஏதாவது கதை புக் படிப்பேன். ஏன்பா நீ வந்து 10th exam எழுதக்கூடாது இந்தான்னு சொல்லி அவருக்கு அதுக்கான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கிறாரு. அந்த டைம்ல அவரு படிச்சு படிச்சு 10th exam pass பண்ணதுக்கு அப்புறம், ஏன்பா நீ 10th pass பண்ணிட்ட, +1 +2 அதையும் படிச்சிடுறேன்பா, அதுக்கு நானே ஃபீஸ் கட்டுறேன், நானே ஏற்பாடு பண்றேன் சொல்லி அவரே புக் எல்லாம் வாங்கி கொடுக்கிறாரு. அந்த டிரைவர் +2வையும் முடிச்சுட்டான். அட நீ +2 முடிச்சிட்டே, இதோட ஏன் நிறுத்துற, இதுவே எனக்கு பெரிய படிப்பு சார் அப்படின்னான் அவன். இல்லப்பா, +2 முடிச்சதுன்னா நீ காலேஜ் அப்ளை பண்ணலாம். எப்படி சார்? உங்களுக்கு கார் ஓட்டிக்கிட்டு நான் எப்படி காலேஜ்க்கு போக முடியும்? அட கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிப்பா, இவரே ஃபீஸ் கட்டி கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல அவரை சேர்த்து விடுறாரு. அவர் வந்து டிகிரி முடிக்கிறாரு. அட டிகிரியே முடிச்சிட்டியே, அப்பன்னா நீ வந்து நல்ல ஒரு லெக்சரார் ஆகலாமே ஒரு காலேஜ்ல. உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எது? ஹிஸ்டரி தான் பிடிக்கும் ங்கிறாரு அந்த டிரைவர். உடனே ஹிஸ்டரி படிக்க வைக்கிறாரு. அவர் PhD வாங்குறாரு. அவர் சின்ன சின்னதா அசிஸ்டன்ட் லெக்சரர் அது இதுன்னு இருந்து கடைசியில திருநெல்வேலில ஒரு யூனிவர்சிட்டில ப்ரொஃபசரா இருக்காரு. அவர் பேரு கதிரேசன். அவரை அப்படி தூண்டியவர் யார்னா டாக்டர் APJ Abdul Kalam. ஒரு நல்ல தலைவனுக்கான அடையாளம் இதுதான். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.